சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் இதுக்கு பிறகு எங்கே போவதென்று தெரியவில்லை புலம்பும் காசா மக்கள், தாக்குதலை தீவிரப்படுத்திய இஸ்ரேல், ஹமாஸ் அமைப்பில் பணியாற்றிய அறுபது பேர் சவுதி சிறையில் அடைப்பு, பிரெஞ்சு தேர்தலில் புதிய திருப்பம் அஞ்சுகின்றது இஸ்ரேல், செங்கடல் பதற்றம் காரணமாக சுயஸ் கால்வாயின் வருவாய் ஐம்பத்தேழு புள்ளி இரண்டு சதவீதம் குறைவு, உக்ரைனின் சிறுவர் வைத்தியசாலை மீது ரஷ்யா தாக்குதல், முப்பத்தி ஏழு பேர் பலி. இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். பலஸ்தீனம் மீது இஸ்ரேலின் தாக்குதல் தீவிரமடைந்துள்ள நிலையில் இதற்கு பின்னர் எங்கும் போவதற்கு எங்களுக்கு வழியில்லை என்று காசா மக்கள் கவலை தெரிவித்துள்ளார்கள். போரில் இதுவரை முப்பத்து ஏழாயிரத்துக்கும் அதிகமான காசா மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இது காசா மக்களின் மொத்த மக்கள் தொகையில் ஒன்று புள்ளி ஏழு சதவீதமாகும். அதேபோல் மூன்று புள்ளி ஏழு வீத மக்கள், அதாவது எண்பத்து ஆறாயிரம் பேர் போரால் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இருபத்தி மூன்று லட்சம் மக்கள் போர் காரணமாக இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். பசியும் பட்டினியும் தொற்று நோயும் அவர்களை துரத்திக் கொண்டே இருக்கின்றது. காசா பகுதி ஏறத்தாழ தரைமட்டமாகிவிட்டது. போர் தொடங்கி இருநூற்று அறுபத்து ஒன்பது நாட்கள் ஆகியுள்ள நிலையில் இந்த போரின் நோக்கத்தை இஸ்ரேல் நிறைவேற்றி இருக்கின்றதா? இந்த கேள்வி பலமாக எழுந்திருக்கின்றது. இதற்கான பதிலை இஸ்ரேலின் செய்தி தொடர்பாளர் ரியல் அட்மிரல் டேனியல் ஹகாரி கூறுகின்றார். ஹமாஸ் என்பது ஒரு சிந்தனை, ஹமாஸ் ஒரு கட்சி, இது மக்களின் இதயங்களில் வேரூன்றி இருக்கின்றது. ஹமாஸை ஒழிக்க முடியும் என்று நினைப்பது தவறு என்று கூறியுள்ளார். போர் தொடங்கி எட்டு மாதங்களுக்கு பிறகு இஸ்ரேல் இதனை ஒப்புக்கொண்டிருக்கின்றது. ஹமாஸின் சுரங்கப்பாதைகள், அதன் முன்னணி வீரர்கள் மற்றும் தலைவரை அழித்து அவர்கள் பிடியிலுள்ள இருநூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட பணைய கைதிகளை மீட்க இஸ்ரேல் திட்டமிட்டிருந்தது. ஆனால் எட்டு மாதங்கள் ஆன பின்னரும் இந்த இலக்கை எட்ட முடியாமல் இஸ்ரேல் திணறி வருகின்றது. சூழல் இப்படி இருக்கையில் போர் காரணமாக சுமார் எண்பது வீத பலஸ்தீன் மக்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள் என்று ஐநா மனித உரிமைகள் ஆணையம் கூறுகின்றது. காசாவுக்கான ஐநா மனிதாபிமான ஒருங்கிணைப்பாளர் சிக்ரெட் காக் இதனை தெரிவித்திருக்கின்றார். பத்து லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். அவர்கள் தங்குமிடம் மற்றும் பாதுகாப்பு குறித்து மிகுந்த அவநம்பிக்கையில் இருக்கின்றனர். போரினால் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு போதிய உதவிகள் கிடைக்கவில்லை. எனவே போர் நிறுத்தம் அவசியம் என்று கூறியுள்ளார். அதேபோல் தற்போது ஐநா நடத்தி வந்த பள்ளியின் மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியது. இதில் பன்னிரண்டு பேர் வரை உயிரிழந்தார்கள். ஐநாவின் நிவாரணம் மற்றும் பணி நிறுவனம் நுஷிராட்டில் பள்ளியை நடத்தி வருகின்றது. இந்த பள்ளியின் மீதே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. மருத்துவமனைகள், பள்ளிகள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்பது சர்வதேச போர் விதி. ஆனால் இந்த தாக்குதல் மூலம் விதியை இஸ்ரேல் மீறியுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்நிலையில் எங்களுக்கு எங்கே போவதற்கும் இடமில்லை என்று காசா மக்கள் கவலை தெரிவித்திருக்கின்றார்கள். கிழக்கில் தராஜ் மற்றும் துபா மற்றும் மேற்கில் டெல் அல்ஹா சப்ரா மற்றும் ரிமால் ஆகிய பகுதிகளில் ஏராளமான பொதுமக்கள் போர் காரணமாக உயிரிழந்துள்ளார்கள். ஆனால் உயிரிழந்தவர்களை அடையாளம் காண முடியவில்லை என்றே மீட்புப் படையினர் கூறியுள்ளனர். இதேவேளை கமாஸ் அமைப்பில் பணியாற்றியதாக கண்டுபிடிக்கப்பட்ட அறுபது பலஸ்தீனியர்களை சவுதி அரசாங்கம் சிறையில் அடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை ஹமாஸின் அரசியல் பணியகத்தின் தலைவர் இஸ்மாயில் ஹனியே தெரிவித்துள்ளார். அதில் அவர்கள் தெரிவித்துள்ளதாவது, அறுபதுக்கும் மேற்பட்ட பலஸ்தீனிய கைதிகள் சவுதி அரேபியாவின் சிறைகளில் உள்ளனர். அவர்கள் ஹமாஸ் என்ற போராளி குழுக்களின் அமைப்பில் பணியாற்றியதாக சவுதி அரேபியாவில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாகவும் அவர்களை வெளியில் கொண்டு வருவதற்கு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் இஸ்மாயில் ஹனியே மேலும் தெரிவித்துள்ளார். அடுத்து பிரெஞ்சு தேர்தல்களில் வெற்றி பெற்ற யோன்லூக் மெல்சோன் பலஸ்தீனத்திற்கு அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும் என்று கோரியுள்ளார். இஸ்ரேலிய இனப்படுகொலை நிறுத்தப்பட வேண்டும் என்றும் பலஸ்தீனம் உடனடியாக சுதந்திர நாடாக அங்கீகரிக்கப்படும் என்றும் அவர் பகிரங்கமாக கூறியுள்ளார். இந்நிலையில் இஸ்ரேலிய புலம்பெயர் விவகார அமைச்சர் அமிச்சாய் ஷக்லி france தேர்தல் முடிவுகள் பிரான்சின் ஜூதர்களுக்கும் இஸ்ரேலுக்கும் மிகவும் மோசமானது என்று அறிவித்துள்ளார். இதேவேளை முன்னாள் இஸ்ரேலிய மந்திரி அவிடகர் லிபர்மேன் ஒரு கருத்தினை கூறியிருக்கின்றார். நடந்து முடிந்த தேர்தலில் இடதுசாரிகள் நாடாளுமன்றில் அதிக இடங்களை பெற்ற பிறகு பிரெஞ்சு ஜூதர்களை இஸ்ரேலுக்கு தப்பி வரும்படி நேற்று அழைப்பு விடுத்தார். இஸ்ரேலின் எதிர்க்கட்சியான வெய்டனு கட்சியின் தலைவர் பிரெஞ்சு இடதுசாரி கட்சிகளின் கூட்டணியை தீவிர இடது என்று அழைத்தார். பிரான்சை விட்டு வெளியேறி இஸ்ரேல் மாநிலத்திற்கு குடியேறுமாறும் பிரெஞ்சு யூதர்களுக்கு நான் அழைப்பு விடுக்கின்றேன் என்று முன்னாள் பாதுகாப்பு மந்திரி லிபர்மேன் கூறுகின்றார். பிரெஞ்சு இடதுசாரி புதிய மக்கள் முன்னணி கூட்டணியின் முக்கிய தலைவராக யோன்லோக் யூதர்கள் மற்றும் இஸ்ரேல் அரசுக்கு எதிரான சில அறிக்கைகளில் பிரபலமானவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரெஞ்சு பொதுத் தேர்தலில் தனது கூட்டணி வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிப்பதாகவே மெலன்சோன் உறுதியளித்திருக்கிறார். இந்நிலையில் பிரெஞ்சு தேர்தல் முடிவுகள் குறித்து இஸ்ரேலிய அரசாங்கத்திடமிருந்து எந்த கருத்தும் இல்லை. இஸ்ரேலிய புள்ளி விவரங்களின்படி பிரான்சில் சுமார் நான்கு லட்சத்து நாற்பதாயிரம் யூதர்கள் வாழ்கின்றார்கள். இரண்டாவது சுற்று வாக்கெடுப்பில் நான்கு இடதுசாரி கட்சிகள் அடங்கிய கூட்டணியான நியூ பாப்புலர் பிராண்ட் நூற்று எழுபத்தி எட்டு பிரதிநிதிகளுடன் முன்னணி சக்தியாக உருவெடுத்திருக்கிறது. இந்நிலையில் இஸ்ரேலுக்கு இது பேரிடியாக காணப்படுகின்றது. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் காலாண்டில் சுயஸ் கால்வாய் போக்குவரத்து ரசீதுகள் ஐம்பத்தி ஏழு புள்ளி இரண்டு சதவீதம் குறைந்தது. தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பது புள்ளி மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர்களை பதிவு செய்துள்ளதாக எகிப்திய மத்திய வங்கி நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறுகின்றது. சுயஸ் கால்வாய் போக்குவரத்து ரசீதுகள் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஏழு புள்ளி நான்கு சதவீதம் குறைந்தது. ஐந்து புள்ளி எட்டு பில்லியன் டாலர்களை பதிவு செய்துள்ளது. இது முந்தைய ஆண்டின் இதே காலகட்டத்தில் ஆறு புள்ளி இரண்டு பில்லியன் டாலர்களாக இருந்தது. நிகர டோஜன் பதினைந்து புள்ளி ஆறு சதவீதம் குறைந்தது. தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு புள்ளி ஒன்பது மில்லியன் தொன்களை பதிவு செய்துள்ளது. மேலும் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை போக்குவரத்து கப்பல்களின் எண்ணிக்கை பதினொன்று புள்ளி ஐந்து சதவீதம் குறைந்துள்ளது என்று ஜிபிஇ மேலும் கூறுகின்றது.
எகிப்தின் நிதியாண்டு ஜூலை மாதம் முதலாம் தேதி தொடங்கி அடுத்த ஆண்டு ஜூன் முப்பதாம் தேதி முடிவடைகின்றது. செங்கடல் போக்குவரத்து இடையூறுகள் காரணமாக இந்த குறைவு முதன்மையாக உருவானது. கடந்த அக்டோபரில் காசா மோதல் வெடித்ததில் இருந்து ஏமன் ஹவுதி குழு இஸ்ரேலுடன் தொடர்பு கொண்ட செங்கடலில் உள்ள கப்பல்களை பலமுறை தாக்கியுள்ளது. இது வணிக கப்பல் நிறுவனங்கள் தங்கள் கப்பல் பாதைகளை திசை திருப்ப கட்டாயப்படுத்தியது. ஏமன் தலைநகர் சனா மற்றும் குழுவின் கட்டுப்பாட்டில் உள்ள பிற மாகாணங்களில் உள்ள ஹவுதி ராணுவ தளங்கள் மீது அமெரிக்காவும் பிரிட்டனும் ஜனவரி முதல் பிராந்தியத்தில் ஹவுதி தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் வகையில் பல வான்வழி தாக்குதல்களை நடத்தியது. சுயஸ் கால்வாய் உலக வர்த்தகத்தில் பன்னெண்டு சதவீதத்தை கொண்டு செல்கின்றது. இது எகிப்தின் வெளிநாட்டு நாணயத்தின் முக்கிய ஆதாரமாகும். இதேவேளை உக்ரைன் தலைநகரில் உள்ள சிறுவர் வைத்தியசாலை உட்பட பல நகரங்களின் மீது ரஷ்யா மேற்கொண்ட தாக்குதலில் முப்பதுக்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். உக்ரைனின் பல நகரங்களை இலக்கு வைத்து வழமைக்கு மாறான பகல் நேர தாக்குதல் இடம்பெற்றுள்ளது என்று உக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்தனர். இதன்போது உக்ரைன் தலைநகரில் உள்ள பிரதான சிறுவர் மருத்துவமனையான ஒக்மாடிட் மீது தாக்குதல் இடம்பெற்றுள்ளது என்று உக்ரைன் அதிகாரிகள் கூறுகின்றனர். மருத்துவமனையிலிருந்து புகை மண்டலம் வெளியாவதை, இடிபாடுகளுக்குள் தேர்தல்கள் இடம்பெறுவதையும், தாக்குதல் இடம்பெற்ற வேளை சிறுவர்கள் எவ்வாறு காப்பாற்ற முயன்றார்கள் என்பதை மருத்துவமனையின் பணியாளர்கள் விவரிப்பதையும் காண்பிக்கும் படங்கள் வெளியாகியுள்ளன. நான் கடும் அச்சமடைந்தேன், ஆனால் உயிர் தப்பிவிட்டேன். அது பாரிய சத்தம், ஜன்னல்கள் சிதறின என்று மருத்துவமனையின் தாதியொருவர் கூறுகின்றார். எச்சரிக்கை சமிக்ஞை ஒலித்ததும் சிறுவர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு சென்றோம். முழுவதும் புகை மண்டலமாக காணப்பட்டது என்றும் சுவாசிக்க முடியவில்லை என்றும் அவர் கூறுகின்றார். இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.